Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சார், இப்ப பாத்தீங்கன்னாக்க எல்லாருமே வந்து தேடி ஓடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, லைஃப்ல வந்து சக்சஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு. சக்சஸுக்கு இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அதுதான் அதிர்ஷ்டம் இல்லைங்களா? நாங்க அதை தேடி ஓடினா அது எங்க கண்களுக்கு காணல் நீர் மாதிரி காணாமையே போயிடுது சார். எங்க எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும். அதுக்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கனாக்க, போன ஜென்மத்துல நீ செஞ்ச பாவம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பேங்க்ல அப்படியே டெபாசிட்டா இருக்குல்ல, அதெல்லாம் கரைந்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அப்படின்னு சொல்றாங்க சார். நாங்க போன ஜென்மத்துல பண்ண பாவம் எல்லாம் கரைஞ்சு நாங்க எல்லாருமே அதிர்ஷ்டகரமான அற்புதமான வாழ்க்கையை வாழணும்னாக்க அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் சார்? நீங்க இதற்கான விளக்கம் சொல்லணும்.
பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இது பூர்வ புண்ணியத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு இதை நாம சொல்றோம். இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றத நம்ம எதை சொல்றோம்னா ஐந்தாம் பாவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவா காலபுருஷ தத்துவ அடிப்படையில ஐந்தாம் பாவம் என்பது சிம்ம ராசியை குறிக்கும். இது சூரியனுடைய சுய பிரகாச ராசியாக கருதப்படுகிறது. அப்போ சூரியனை யாரும் உருவாக்கவில்லை, சூரியன் எந்த கோளினுடைய தொடர்போடும் இயங்கவில்லை. அவர்தான் ராஜா, அவர்தான் அண்டத்தினுடைய தலைவன். அதனால தான் அவரை நாம சிவனின் அம்சமாகவே நாம என்ன பண்றோம்னா வழிபடுகிறோம். அப்போ அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் இருக்கிறது அப்படின்றத நாம அடிக்கடி சொல்லுவோம் தெரியுமா? அப்ப அண்டத்தில் சூரியன் சுயம்பு என்றால் பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியில் சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய இறைவன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். இப்பமா அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு இருக்கும்? புண்ணியம் செஞ்சவாளுக்கு தான் இருக்கும். இப்ப புண்ணியம் செய்தவளுடைய மனநிலையும் உடல்நிலையும் எப்படி இருக்கும்னா, இவர்களுக்கு உடல் உழைப்பு அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதாவது ஹார்ட் ஒர்க் வேற, ஸ்மார்ட் ஒர்க் வேற. அப்ப அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் என்ன செய்வாங்க? ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. karma அதிகம் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க? உடல்ல அதிகமான வேதனையோடும் வலியோடும் உடலால் சுமக்கக்கூடிய விஷயங்களை அறிவை விருத்தி பண்ண முடியாம உடல் அங்க என்ன பண்ணப்படும்னா செயல்படும். இப்ப உதாரணமா, ஏன்பா நீ மூட்டை தூக்குற, ஏன்பா இப்படி நீ கொத்தனாரான, ஏன்பா இந்த மாதிரி நீ கடினமான உழைக்கிற அப்படின்னு இப்ப உள்ளவர்களை கேட்டா என்ன பண்றதுங்க ஐயா, எங்க அப்பா அம்மா படிக்க வச்சாங்க, நான் படிக்கல, அப்போ நான் கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன், அதனால இப்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமா வளர்ந்திருக்கவங்கள்ட்ட கேட்டா, கஷ்டமா தான் இருந்தது, ஆனாலும் நான் படிப்பை விடாம படிச்சேன், அந்த படிப்பினுடைய நிலையால இன்னைக்கு நான் ஏசி ரூம்ல உட்காந்துருக்கேன், இந்த பதில சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா, மூளையை சரியாக பயன்படுத்துபவர் தான் அதிர்ஷ்டத்திற்குரிய வாழ்க்கைக்கு வருகிறார். மூளையை சரியாக பயன்படுத்த தெரியாதவர் இந்த இடத்துல கடின உழைப்பென்ற நிலைக்கு மாறுபடுகிறார். அப்போ
ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி நல்லா படிச்ச இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் கூட நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை பண்றாங்களே சார், அப்ப அவங்கள எந்த கேட்டகரியில கொண்டு வருவீங்க?
நிச்சயமா அது ஹார்ட் ஒர்க் கேட்டகரியில தான் கொண்டு வரணும். ஏன்னா ஸ்மார்ட் ஒர்க்கா இருந்தா சூரியன் எப்படி சுயம்போ அது போல ஓன் ப்ராஜெக்டே அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா கையால தெரிந்தவராக இருப்பார். இப்ப உதாரணமா வந்து எத்தனையோ என்ஜினியரிங் படிச்சுட்டு இன்னைக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலையா? அப்போ எத்தனையோ என்ஜினியர்ஸ் வந்து சிவில் இன்ஜினியரா இருந்தாலும் சின்ன சின்ன வீடை தன்னுடைய அறிவு கூர்மையால ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நிறைய மாடலேஷன்லாம் கொடுக்கலையா? அதாவது வாழ்க்கையில நம்ம அதிர்ஷ்டத்தை அதிகமா பெறணும்னா ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்மார்ட் ஒர்க் நல்லா இருக்கணும்னா அவர் நிறைய புத்தகம் படித்தவராகத்தான் இருப்பார், நிறைய அறிவை விருத்தி செய்தவராகத்தான் இருப்பார். அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, அதாவது நீ உறங்கும் போது வருவது கனவல்ல, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அப்போ நிறைய அறிவுபூர்வமாக படித்தவர்கள் தான் மேக்சிமம் படிக்கிறதுக்கு நிறைய விழித்திருந்தவர்கள் தான் ஸ்மார்ட் ஒர்க் பண்றாங்க. இப்ப ஹார்ட் ஒர்க் பண்றவங்களையே கொஞ்சம் கொஞ்சமா ஹார்ட் ஒர்க் பண்ணி வளர்ந்தவர்களும் இருக்காங்க. அந்த வளர்ந்ததற்கு காரணம் ஹார்ட் ஒர்க்கே காரணம் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் தான் காரணம். புரியுதுங்களா?
அரசியல் ஹார்ட் ஒர்க்கா ஸ்மார்ட் ஒர்க்கா sir?
Smart work, smart work அதுல வந்து ஆரம்ப புள்ளி ஹார்ட் ஒர்க்கா இருக்கும். ஆனா அதை கொஞ்சம் கொஞ்சமா சிந்தனைகள் மாட்டி ஸ்மார்ட் ஒர்க்கா. இன்னைக்கு எத்தனையோ பிரியாணி கடை தள்ளுவண்டியில போட்டவாலும் இன்னைக்கு 500 கோடி சொத்துக்களை அதிபதியா இருக்காங்க. அப்ப அவர்கிட்ட இருக்கிறது என்ன? ஸ்மார்ட் ஒர்க் தான். அப்போ இன்னைக்கு அம்பானி ஃபேமிலியா இருந்தாலும் ஆரம்பத்துல நடுநிலை குடும்பம் தான். இன்னைக்கு அவங்க வளர்ந்ததுக்கு காரணம் என்ன? ஸ்மார்ட் ஒர்க் தான். நான் பரம்பரை பரம்பரையாவே கூலி தொழில் தான் செய்யறேன்றது பேரு ஹார்ட் ஒர்க். அங்க ஸ்மார்ட்னஸ் வேலை செய்யல. இப்போ காலையில எழுந்து பேப்பர் போட்டவர் அப்துல் கலாம். அவர் ஸ்மார்ட்டா பிரைனை யூஸ் பண்ணதுனால தான் அவர் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தார்னு தெரியும். அவர் ஹார்ட் ஒர்க் தான் முக்கியம்னு பேப்பர் போட்டுட்டு இருந்தாருன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்போ இந்த இடத்துல இந்த ஸ்மார்ட், அதிர்ஷ்டம் இது எல்லாமே சொல்றது வந்து ஐந்தாம் பாவமா. இந்த ஐந்தாம் பாவத்தினுடைய மறுவடிவம் இந்த பூமியில் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் யாருன்னா சுயம்பு லிங்கம். சரியா? இப்போ சிவபெருமான ஆலயத்துல நிறைய ஆலயங்கள் இருக்கிறது. அதுல சுயம்பு லிங்கங்களை நாம் வழிபட வழிபட நமக்கு ஸ்மார்ட் ஒர்க் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நம்ம ஹார்ட் ஒர்க்ல இருந்து எப்படி மாறிக்கிட்டு இருப்போம்னா ஸ்மார்ட் ஒர்க்கா மாறிக்கிட்டு இருப்போம். இப்ப நிறைய பேர் நான் ஸ்மார்ட்டா மாறணும், பிராண்டா இருக்கணும், ஒரு தலைவனுக்குரிய பொறுப்புகள் இருக்கணும், ஆனா நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய சிந்தனை தோல்வி அடையுதுன்னு சொல்றாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட நினைவில் இருப்பவர்கள் இந்த சுயம்புநாத லிங்கரை வழிபட நல்லது. சுயம்புன்னு நிறைய கோவில்கள்ல இருக்கிறது, இங்கதான் இருக்குன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. சுயம்பு லிங்கம் எப்படி தோன்றும்னா காமதேனு பால் சொரிந்து தோன்றக்கூடிய லிங்கங்கள் அனைத்துமே சுயம்பு லிங்கங்கள் தான். இந்த லிங்கத்துக்கு எந்த ஆலயத்திலுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா அபிஷேகம் செய்ய மாட்டார்கள். ஒருவேளை செய்தால் கூட ஏதாவது ஒரு கவசம் போட்டு தான் செய்வாங்க. அந்த பசுவினுடைய அடியின் மூலம் தான் என்ன பண்ணணும்னா அந்த லிங்கமே பூமியில என்ன பண்ணணும், வெளிப்படும். இதோடைய கதிர்வீச்சுகள் வந்து சொல்ல முடியாத ஆற்றலை பெற்றது. ஆகாயத்துல இருக்கக்கூடிய சூரியன் கிட்ட நம்ம நெருங்க எப்படி முடியாதோ அது போல சுயம்பு லிங்கத்தினுடைய சக்திகள்கிட்ட நம்மள என்ன பண்ண முடியாது, நெருக்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது. சோ இந்த சுயம்பு லிங்கத்தை அஸ்வினி நட்சத்திரம் அல்லது மக நட்சத்திரத்தில் வழிபாடு செய்ய நம் மூளைத்திறன் செயல்படும். அது என்ன அஸ்வினி மகம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அஸ்வினி நட்சத்திரம் தான் நம்ம உடல்ல முதல் நட்சத்திரம். நம்ம உடல்ல முதல் உறுப்பு எதுனா மூளை. நம்ம பிறக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் சூரியனுடைய கதிர்வீச்சு படுற பார்ட்டே இந்த இடம் தான். இதுக்குள்ளதான் மூளை இருக்கு. வலது மூளை, இடது மூளை இருக்கு. அதனால சூரியன் உச்சமடையும் நட்சத்திரம் அஸ்வினி. அப்ப அஸ்வினி சூரியன் உச்சம், சூரியனுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய சுயம்புலிங்கம். இதை வழிபடும் பொழுது அவர்களுடைய உழைப்பு படிப்படியாக ஸ்மார்ட் ஒர்க்கா மாறும், அதிர்ஷ்டமா மாறும், பொருள் வரவு நிறைய கிடைக்கும். அவர்கள் படிப்படியாக உடலால உழைக்கிறது குறைஞ்சி, கடன் சுமை குறைஞ்சி, தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய அறிவையும் பெருக்கிக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். சரி, இதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆலயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இருக்கிறது. என்ன அப்படின்னா, திருச்செந்தூருக்கு அருகாமையிலே உவரி அப்படின்ற ஒரு ஊர். இந்த இடத்துல இயற்கையிலேயே சுயம்புலிங்கம் இருக்கிறார். இது முதல் விஷயம். அதற்கு அடுத்தபடியாக திருப்பனந்தாள் அருகாமையில் பந்தனை நல்லூர் என்ற ஊரிலே இறைவன் பசுபதீஸ்வரராக காட்சி கொடுக்கிறார். அதுவும் சிறந்த ஒரு சுயம்புலிங்கமாக போற்றப்படுகிறது. இப்படி எண்ணற்ற சிவாலயங்கள் சுயம்புலிங்கமாக பசுவினுடைய காலடி பட்டு வெளிப்பட்ட லிங்கமாக இருக்கிறது. பசுபதி அப்படின்ற பேர் சிவனுடைய நாமத்துல இருந்துட்டாலே அது சுயம்புதான். ஆகையினால இந்த ஆலயங்களை நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த ரெண்டு நட்சத்திரத்துல வழிபடும் பொழுது அதிர்ஷ்டம் பெருகும், வருமானம் இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியமும் வளர்ச்சியும், life promotion, job promotion, business promotion எல்லாமே கிடைத்து சிறப்பாக இந்த உடம்புக்கு ஒரு ஓய்வு கொடுப்பாங்கம்மா.
அருமை சார். இப்ப அஸ்வினி ஏன் அப்படின்னு சொன்னீங்க, மக நட்சத்திரம் ஏன் சார் குறிப்பாக?
இப்போ மக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாமா அதுவும் கேதுவுடைய நட்சத்திரம். இப்போ சூரியனுடைய மறுவடிவம் எதுனா தொப்புள். சூரியனுடைய மறுவடிவம் எது? தொப்புள். அதுதான் வந்து பிரம்மத்திற்குரிய இருப்பிடமாக சொல்லப்படுகிறது. இப்போ உடல்ல வந்து வெப்பத்திற்குரியவன் சூரியன் என்றால் அந்த வெப்பத்தை சமப்படுத்துவது தொப்புள் பகுதி. அங்கேயும் சூரியனுடைய ஆளுமை இருக்கிறது. அதுதான் தொப்புள் கொடி உறவாக. ஒரு தாயிடம் இருந்து அந்த தொப்புள் கொடியை தான் என்ன பண்றாங்க, முதல்ல கட் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த தொப்புள் கொடியின் வடிவில் தான் தாயோடைய கருவுல எல்லா சத்துக்களும் குழந்தைக்கு போகுது. அது விந்தணுவின் மறுவடிவம். அந்த விந்தணு யார் கொடுத்தது? அப்பா கொடுத்தது. அதனால அது சூரியனுடைய காரகம் அங்கேயும் இருக்கிறது. இதனுடைய அடிப்படையிலும் நம்ம சூரியனை வலுப்படுத்தலாமா?
அருமை சார். இப்போ உங்களுடைய ஸ்டைல்ல இதற்கு மாறாக வீட்டில் இருந்தபடியே ஏதாவது பண்ணி நாங்க அதிர்ஷ்டத்தை எங்க பக்கம் வர வச்சுக்க முடியுமா சார்?
அதாவதுமா என்னுடைய ஸ்டைலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழிபாடு என்பதை ஆலயத்தில் செய்வதுதான் சிறப்பு. வீடு அப்படின்றது வழிபாடு செய்த பலனை நன்றி சொல்லி குடும்பத்தில் அன்பை வளர்த்து சண்டை வளர்க்காமல், அதே போல அறிவை வளர்த்து நல்ல உணவை பருகி நல்ல உறவினர்களை பெற்று வாழ்வதுதான் சிறப்பு. அப்ப ஆலயத்தில் புலம்பலாம், வீட்டில் அதற்கு மாற்றாக நன்றி சொல்லி மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு வீட்டுல சூரியன் உச்சம் அடையணும் அப்படின்னா அதற்கு நாம எதை ஃபாலோ பண்ணணும்னா அனுதினமும் விளக்கேற்றினாலே போதுமானது. காலை மாலை தவறாது விளக்கேற்றுதல் நன்று. வீட்டை இருட்டாக்காம போட்டாலே நல்லது. இயற்கையிலே கிழக்கு திசையை ஓபன் செய்து நல்லபடியா சூரிய வெளிச்சம் இருந்தா சிறப்பா இருக்கும். இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.